கோயில் கொடைக்குண்ணே சித்திரை 3ஆம் வெள்ளிண்ணே
கோயிலோட சீசன் ஆரம்பிச்சுட்டோம்.
ஆரம்பிச்சுட்டேன். 20 ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்கள் 19,500 முடிச்சிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
22 கிலோ கறி இருக்கோம். நாங்கள் ஒரு 10-12 கிலோ பார்த்தோம்.
காலைல வந்துட்டீங்களா?
காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்து இது நல்லா இருக்குன்னு இதை பிடிச்சிருக்கோம். ரேட் ஆனால் அதிகம் எல்லா பக்கமும்.
அது என்னது ஒண்ணு பின்னால் ஒண்ணு பொடிசு ஒண்ணு கிடக்கா?
அதுவும் வளர்க்கறதுக்கு கிடாய் தான், கிடாய் தான்.
அப்படி ஆடா? எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அது ஒரு 10-12 குட்டி கிடக்குண்ணே. இது 8000 ரூபா முடிஞ்சுதுண்ணே. கொம்பு தான் நல்லா உயரம், நல்லா மூஞ்சி முகம் பார்வை நல்லா இருக்கு, நல்லா திடம் இருக்கு.
கரும்போடு தான் வேணும்னு வந்தீங்களா?
இல்ல அப்படிலாம் இல்ல, எந்த கலர் கிடைச்சாலும் நாங்க பிடிக்கணும் தான் வந்தோம்.
நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம்ண்ணா.
நல்ல பெரிய பெரிய கிடாய் வாங்கிருக்கீங்க.
எல்லாம் பக்ரீத்துக்கு தான். இந்த வருஷம் பக்ரீத்துக்கு தான் கிடாய் ஃபுல்லாக வாங்கியிருக்கு.
எத்தனை எவ்வளோ சேர்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
நம்மகிட்ட இப்போ ஒரு 100 கிடாய் கிடக்குண்ணே.
இதோட சேர்த்து
இது 120, இதில் ஒரு 20 கிடாய் கிடக்கு.
எல்லாம் கொம்புல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்குண்ணா. எல்லாம் பல்லு போடாத கிடாய் தான். இது பட்ஜெட் வந்து ஒரு 27 ரூபா 26 ரூபா இருக்குண்ணே.
ஒரு குட்டியா?
இல்லை ஜோடி.
ஜோடி. என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாமே ஒரிஜினல் பொட்டு குட்டி தான்ண்ணே.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா பக்ரீத்துக்கு?
ஆமாம், பக்ரீத்துக்கு மொத்தமாக கொடுக்கலாம்ண்ணே. யாரும் கேட்டாலும்
எப்படி கொடுக்குறீங்க? எடைய மதிப்புல கொடுக்குறீங்களா இல்லாட்டி உயிரோட எவ்வளவு ஆனாச்சு பக்ரீத்துக்கு இந்த வருஷம் உங்க மதிப்பு
எடை தான், உயிரிடை தான், உயிரிடை. நம்ம மதிப்பு வந்து 600 ரூபா வரைக்கும் போகும்ண்ணா இந்த வருஷம் எதிர்பார்க்குறேன்.
எதிர்பார்க்கீங்களா?
600 ரூபாய்க்கு விற்றாதாம்னா கட்டும். இன்னைக்கு இருக்க விலைவாசிக்கு தீவன செலவு எல்லாம் இருக்குது. 550 to 600 ரூபா விற்றா தான் கட்டும். 99 44 89 3100 கடைசி.
ஊர் கருங்குளம்ண்ணே. கோயிலுக்கு வீட்டில் ஒன்று வழக்கு வாங்கிட்டு போகிறோம்.
அப்படியா? எது கோயிலுக்கு?
கருப்பு கலர் இந்த சுத்த கருப்பு கோயிலுக்கு.
கருப்புனா சுத்த கருப்பு. அது கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது பொட்டக்குட்டிண்ணே. இது மலை கோயில், புலுடைய சாஸ்தா கோயிலுக்கு வழக்கம். அடுத்த வருஷம் 2 வருஷம் கழிச்சு வெட்டுறதுக்கு.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வளர்த்து கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், வளர்த்து வெட்டி இருக்கோம் கோயிலுக்கு. நாங்கள் சொல்ல மாட்டோம், சாமி கும்பிடுவோம். எங்கள் கோயிலுக்காண்டி நாங்கள் வெட்டுவோம்.
2 வருஷம் வளர்க்கணும்.
2 வருஷம் 2-3 வருஷம் வளர்க்கணும்.
2-3 வருஷம்னா வளர்க்காம வாங்கிடலாம், சந்தையில வாங்கிடலாம்.
இல்லைண்ணா அப்போ அதான் நமக்கு லாபம்ண்ணே. சந்தையில் வாங்கினா 40,000 30,000 சொல்லுவாங்க.
ஓ, அந்த டைம்ல அவ்வளவு ரேஞ்சுக்கு வளர்ந்துருமோ?
ஆமாம், வளர்ந்து 35,000 40,000 செலவு ஒவ்வொரு கடை கிடைக்க சில டைமில் வந்து. ஆமாம், எங்கள் அத்தை வளர்த்து தருவாங்க. ஏன்னா 3,500 சொன்னாங்க, நாங்கள் 3000 கொடுத்து வாங்கிட்டு வரோம் சேர்த்து.
2 குட்டி சேர்த்து நான் பால் கொடுக்க வேண்டி இருக்கும் போலுக்கா.
இல்லை இல்லை, பால்லாம் கொடுக்க வேண்டியது இல்லை, புல்லு கிடைக்கும் அப்படின்னாங்க.
குலை கடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாண்ணே,
ஒரு மாசம் 1.5 மாசம் தானே இருக்கும் இல்லையா?
இது 2-2.5 மாதம் இருக்கும்.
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 உங்களையுமே ஆட்டோ டிரைவருக்கு ஆடு வளர்ப்பை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஏன்னா ஆடுகளை பற்றி வளர்க்கலாம், லாபம் தான் நம்மளுக்கு வந்து. அதில் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் கண்டிப்பாக.
பலன் இருக்கு உங்களுக்கு. எப்படியாவது எப்பமாவது இந்த ஆடு வளர்ப்பு கை கொடுத்துருக்கா?
இல்லை, எங்கள் வீட்டில் ஆடு கிடக்கலாண்ணே.
எப்பவுமே கிடக்குமா?
ஆமாம், எங்கள் அத்தை வீட்டில் ஆடு கிடக்கு. என் ஆடு அத்தை வளர்க்காங்க.
அண்ணா செக்காரக்குடியிலேருந்து வரும்.
செக்காரக்குடி.
செக்காரக்குடினா கொடியாடுனா ஃபேமஸ்.
நீங்க எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
அங்கே வீட்டில் 2 ஆடு வளர்க்கேன்.
உங்க ஊர் ஆடுகள்லாம் நெஞ்சு ஓடுது இருக்குமாண்ணே.
ஆமா,
சரி, என்ன தேவைக்காக செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்காக வாங்கிட்டு போறோம்.
கோயில் கூட.
ஆமா, கோயில் கூட, துர்க்கையம்மன் கோயில் கொடைக்கு.
என்னைக்கு?
வைகாசி முதல் செவ்வா.
ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கு. 8,500 ரூபா சொன்னாங்க.
7,500 ரூபா கொடுத்துருக்கு. செங்குட்டி வந்து துட்டு தான்.
அப்படியா?
ஆமா, விலை குறைக்க மாட்டாங்க, அதிகம் தான் அன்னைக்கு வேலை.
நல்லா இருக்கா? ஒச்சம் கிச்சம் இல்லாம இருக்கா?
நல்லா இருக்கு. கொடியாடுன்னா அங்க போகலாம் எட்டயபுரத்துக்கு.
கோயில் கூட இந்த கருப்பு செங்குட்டிக்கு மேலப்பாளையம் நல்லா இருக்கு.
ஆமா.
20,000மா.
சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு ஆடு நல்லா குறாலு, வளர்ப்புக்கேற்ற குறாலு.
ஆடு. வளர்ப்புக்கு ஜம்பன் இருக்கும்.
ஆமா.
கருப்பு கலர் வாங்கினா அவன் என்ன லாபம்?
கருப்பு வாங்கினா கருப்பு குட்டியணும், கிடா குட்டி விற்கிறது நல்லா இருக்கும். சுடலைக்கு வெட்டலாம் கிடாய.
கோயிலோட குட்டிகள் என்ன?
ஆமா, 12,000த்துக்கு கிடா விற்கும். ஒரு குட்டி இருந்துச்சுன்னா 12,000 வளர்த்தாச்சுன்னா ஒரு வருஷத்துல. அதனால மதிப்பு கூடுதல்.
அப்ப கருப்புக்கு மதிப்பு கூடுதல்.
ஆமா, கருப்பு பிள்ளை போறக்கெல்லாம் நல்லா கூடும்.
இது சென்னையாடா சாதாரண வெத்து ஆடு தான்?
ஒண்ணு சென்னையாடு, ஒண்ணு சாதாரண ஆடு.
சாதாரண ஆடு. நாட்டு ரகம் தானா?
நாட்டு ஆடு. நாட்டு வேலி ஆடு.
வேலியாடா?
ஆமா, கருப்புல வேலி ஆடு.
வளர்ப்புக்கு தான் போதும்.
வளர்ப்பு தான் போதும்.
வயசு எப்படி இருக்கும் இதுக்கு?
வயசு ரெண்டு ரெண்டு பல்லு, ஒவ்வொரு வருஷம் தான்.
ஒரு 4-5 வருஷம் வளர்த்துக்கலாம்.
வளர்த்துக்கலாம், 10 வருஷம் வளர்க்கலாம்.
இது எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இல்லை, நமக்கு எங்க பாளையங்கோட்டிலேருந்து வரோம்.
தாழைத்து சுபாஷ் கபடி டீமா?
ஆமா ஆமா.
முன்னாள் கபடி வீரர்.
ஆமா.
உங்க பேர் என்னது?
பேர் பாஸ்கர்னு.
உங்களுக்கு சொன்னா கபடி பழைய பிளேயர்லாம் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும். இது நான் வளர்த்த ஆடு. பண தேவைகள் இருக்கிறதால கொண்டு வந்தேன்.
பாசக்காரன்.
பாசக்காரன்.
நல்ல பாசக்காரன்.
ஆமா, அது பேரு வந்து செல்லக்குட்டி. அது என்னன்னா நம்மளை விட்டு போகாது. இப்ப சந்தை கொண்டு வந்தா அது என்னை விட்டும் போகவும் இல்லை. அதனால விலை இல்லாதால நான் வீட்டுக்கு அப்படியே கொண்டு போறேன்.
மனசு இல்லையா?
மனசு இல்லை.
இவ்வளவு பாசமா பின்னாலே வருதா? இத வச்சுக்கலாமே.
ஆமா, அதே மாதிரி தான் பண்ணாதான் ஐடியா. ஆடு வளர்ப்பு லாபம் தான். தேவைகளுக்கு வந்து நம்ம அர்ஜென்ட் தேவைகளுக்கு அது கை கொடுக்கும். எப்படி கஷ்ட காலத்துல உதவும்.
கஷ்ட காலத்துல உதவும்.
ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து இது வந்து நம்ம கை உதவி இருக்கு, ரொம்ப உதவி இருக்கு.
உங்களுக்கு ஏதாவது உதவி இருக்கு? அப்படி கஷ்ட உதவி இருக்கு. எமர்ஜென்சிக்கு உதவும்.
உதவும், கண்டிப்பா உதவும்.
முன்னீர்பள்ளம் செங்குட்டி தான்.
என்ன தேவைக்காக செங்குட்டி?
பேச்சியம்மன் கோயிலுக்கு. பேச்சியம்மனுக்கு.
என்னைக்கு என்னாச்சும் கோயில் கூட?
வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி.
2 வாரம் இருக்குண்ணே.
ஆமா. கிடா வெட்டுறது வந்து வேலப்புறாஞ்செல்வி. 15 ரூபா சொன்னாரு. 15 ரூபா சொல்லி 12 ரூபான்னு வாங்கியிருக்கு.
12 ரூபா பரவாயில்லையா?
ஆமா, பரவாயில்ல. வேற என்ன கிடைக்க மாட்டேங்களா செங்குட்டி இல்ல.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு நம்ம பார்க்க முடியல.
கறி மதிப்பு வேணா 10-11 கிலோ இருக்கும். 10 கிலோ இருக்கும்.
செங்குட்டி கருத்துக்குட்டி வரத்து எப்படி இருக்கு?
குட்டி கருத்து குட்டி நிறைய கிடக்கு இன்னைக்கு. இன்னைக்கு வரது நிறைய இருக்கு.
செங்குட்டி
வேலை வரட்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க.
நீங்க எப்படி குறைச்சிங்க? டெக்னிக் யூஸ் பண்ணியா?
அப்படி இல்ல, 15 ரூபா சொன்னான். சரி 12 11 ரூபா குடியா அப்படின்னா சரி 11.5 தர மாட்டாங்க, 12 அதோட முடிஞ்சுது.
கோயிலுக்கு நாள் கண்டிப்பா தேவை.
தேவை, அதுதான் தேவைக்கு தான்.
அப்ப செங்குட்டி கருத்துக்குட்டி வளர்த்தா நல்ல லாபம்.
லாபம், கடுமையான லாபம். நிற குட்டிக்கு வந்து துட்டு தான் என்னைக்குமே.
இந்த சீசன்ல விற்கணும்.
விற்கணும்.
இது கோயிலோட சீசன்.
ஆமா ஆமா. அதனால இந்த சித்திரை மாசம் வந்து நல்லா ஓடும்.
சரியா?
சார் ரெடியா தான் சார். இது வேலையாட்டு குட்டி.
என்ன தேவைக்காக வளர்ப்புக்கா?
இது வளர்ப்புக்காண்டி சார்.
ஏன் வேலையாடு வாங்குறீங்க?
ஒரு வருஷம் வளர்ந்தா நெட்டு போக்கம் இருக்கும், நல்லா வாழை சட்டமா இருக்கும்.
புதுசா வளர்க்கலாம், முன்னாடி வளர்த்து
முன்னாடி ஆடு வச்சிருந்தோம், இப்போ கிடையாது. இப்போ திருப்பி வளர்க்கணும் ஆசைப்பட்டிருக்கோம்.
ரெண்டாவது ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க.
ரெண்டாவது.
சார்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது கிடா குட்டி சார். இது
ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்க
சார். வீட்டில் எதுவும் ஒரு குட்டி கிடக்கு, அதுக்கு ஜோடியாக வளர்க்கும் வாங்கிட்டு வந்தோம் சார்.
எத்தனை மாசம் குட்டி அண்ணாச்சி?
இது வந்து 3 மாத குட்டி சார்.
வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசம் வாங்கினா நல்லா இருக்கும்?
ஆ சார், 3 மாத குட்டியில வாங்கினா கொலை கடிக்கும். ரொம்ப பொடி குட்டியானா பால் குட்டி வளர்க்க முடியாது சார்.
கொம்பு வந்திருக்கா ஓரளவுக்கு?
ஆமாம் சார், கொம்பு இருக்குது சார். நல்ல குட்டி, நல்ல குட்டி சார், வேலையாட்டு பால் எதுவும் கொடுக்க மாட்டோம், கொலை அதெல்லாம் சாப்பிடுவோம் சார்.
கொம்பு வந்திருக்கா. பால் ஓரளவு கொடுக்க வேண்டானே?
சார் இவங்க வந்து 6500 சொன்னாங்க, நான் 6500 சொன்னாங்க, நாங்கள் 6200 வாங்கியிருக்கோம்.
300 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
300 ரூபா குறைச்சிருக்கு சார். அதுக்கும் குறைக்க முடியல சார். சந்தை ரேட்டு கொஞ்சம் கூட தான் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
சிலர் 1000 குறைச்சா 2000 குறைச்சா கேட்கல.
இல்லை சார், அது வந்து முதல் இருந்துச்சு, இப்போ ரேட்டு இல்லை சார். சந்தை ரேட்டு கூட தான்.
மதிப்பு சரிதானே அண்ணாச்சி?
மதிப்பு சார் தான். இந்த குட்டி தான் கொஞ்சம் வேலையாட்டு குட்டி தான் ரேட்டு கூட தான் சார். சார் லாபம் இருக்கணும். 10-20 ஆடு வச்சிருந்தா லாபம் தான் சார். மாதம் 1000 ரூபா கிடைச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கலாம் சார். அதனால வளர்க்கணும், அதுக்கு பாடு போடணும் சார்.
கஷ்டம் இருக்கு.
அது கஷ்டம் இருந்தால் கொஞ்சம் பார்க்க முடியும் சார்.
தீவனங்கள் எப்படி ரெடி பண்ணிருக்கீங்க?
சார் தீவனம் வீட்டில் நம்ம அந்த கொலைகள், நம்ம அகத்தி கொலைகள் தோட்டத்தில் அதை போட்டு அதை கொடுக்கலாம் சார்.
தீவனம் தோட்டம் இருக்குங்களா?
ஆமாம் சார், வீட்டில் அதில் போட்டு கொடுக்குறது. அகத்தி கொலைகள் அது வெளியில் விற்காங்களா, அந்த கட்டி 20 ரூபா சொல்லுவாங்களா, அதை வாங்கி போட வைக்க. வீட்டில் அது அரிசி ரேஷன் அரிசி இந்த மாதிரி தான்.
இல்ல விலைக்கு வாங்கி கொடுத்தா உற்பத்தி செலவு ரொம்ப ஆயிருங்களா?
அது முடியாது சார். ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள கையறையை போட்டு பார்த்துக்க வேண்டியது. வீட்டில் நம்ம கையில புல்லு கில்லு வாங்கி பிடிங்கி போட்டு தான் பார்க்கறது. வெளியில வாங்கி போட்டு அது கட்டுப்படி ஆகாது நமக்கு.
அதான் சொல்றேன்.
அப்படி அது நல்லா சார், சைஸான குட்டி சார்.
ஆனா குட்டி நல்லா இருக்குண்ணே, அதனாலதான் விலை குறைக்கலாம் பிடிச்சிட்டியா?
அதனால விலை குறைக்க முடியல, எங்களுக்கு விடறதுக்கு மனசு கிடையாது. அதான் வாங்கிட்டோம்.
இல்ல வளர்ப்பு வாங்கினா நல்ல பொருள் வாங்கணுங்களா?
ஒரு பொருள் வளர்த்தாலும் உருப்படியாக இருக்கணும்ல சார். அதுக்காண்டி வாங்கிட்டு போனோம்.
ஒண்ணுக்கு ஏதாவது வாங்கி வளர்த்து வேஸ்ட்லா,
வாங்கி வேஸ்ட்டு சார். இதெல்லாம் ஒரு வருஷம் வளர்த்தாச்சுன்னா 25 கிலோ 30 கிலோ கடாய் வந்துடும். நல்ல பலன் உண்டு.
அதுக்குள்ள பலன் உண்டு,
அதுக்காண்டியே இப்படி ஆசைப்பட்டு வாங்குறது.
திருவனந்தபுரம். இது ஒரு ஆசையோட வளர்க்கறதுக்கு கொண்டு போறோம். இது பொட்டையும் இருக்கு, கிடாவும் இருக்கு.
எல்லாம் கலந்து கிடக்கு.
ஆமா, இட வசதி இருக்கு.
இட வசதி எல்லாம் இருக்குங்களா? இருக்கு. தோட்டம் எதுவும் இருக்குங்களா?
ஆமா, ஒரு 4 குட்டி வாங்கணும் வந்தோம். குட்டியை பார்த்தோன்னே கூட இது ரொம்ப பிறந்தான் பேசுறாங்க. ஒரு 5 பேர் 4 பேர் சேர்ந்து கூட்டா பேசுறாங்க. ஆமா, இது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் ஏமாத்திருந்தாங்க.
ஒரு குட்டி 4500 ரூபா. பால் கொடுக்கணுமா?
பால் கொடுக்க வேண்டியதில்லை.
ஆடு வளர்ப்புல இறங்கிட்டீங்க திடீர்னு.
ஆடு வளர்ப்பு இடம் கிடக்கு, சரி தோட்டத்துல புல்லு கிடக்கு, அதெல்லாம் மேய்ப்போம்.
வளர்த்து பார்க்கலாம்னு ஆசை.
ஆமா, ஒரு ஆசை.
அக்கமல் பரப்பு.
நல்லா சரியான செம்மறி கிடா.
ஆமா,
என்ன தேவைக்காக?
கோயில் புளியம்பட்டிக்கு.
என்னைக்கு ஃபங்க்ஷன் நடத்தி?
3 வாரம் இருக்கு.
3 வாரம் இருக்கு. 15,000 சொன்னாங்க, கடைசியில் முடிஞ்சது
14 தான்.
14. 1000 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல. பிடிச்சு பாருங்க, ஜம்முட்டு 14 கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு 14 கிலோ இருக்கும்.
கிலோ 1000 ரூபா. நல்லா வளர்த்துருக்காங்க. குட்டி தெளிவா இருக்கிற
தெளிவா இருக்கு. அதெல்லாம் விடக்கூடாதுன்னு அதை வாங்கியாச்சு. வேற என்ன செய்ய? இந்த மாதிரி கிடா சிக்கலை. சரி, முடி வெட்டி விட்டுருக்கு. நல்ல நல்ல மனசு பிடிச்சி போச்சு.
மனசுக்கு பிடிச்சிச்சு.
இருந்து சுத்தமல்லி பக்கம் 4 குட்டி வாங்கணும் வந்தா 5 குட்டி வாங்கியாச்சு. பூரா பொட்டை குட்டி இப்போ நான் வளர்க்க போறேன்.
யாரு வளர்க்க போறா? நீங்க?
ஆமா.
வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற கூட்டாளிக்கு தான் போவேன். குட்டி 4 ரூபான்னாங்க, நான் 3 ரூபா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு குட்டி 3000.
ஆமா.
ஓகே. வீட்டுல எத்தனை குட்டிகள் இருக்கு?
வீட்டில் வந்து 10 குட்டி கிடக்கு.
இது ஒரு 5ஆ?
ஆமா.
15 ஆச்சு.
ஆமா.
ஆடு வளர்ப்பு உண்மையில நல்ல லாபமா இருக்காது?
இல்லை, லாபம் இருக்கு, லாபம் இருக்கு, லாபம் இருக்கு.
இருக்கு. அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
இது என்ன ரகங்கள் இதெல்லாம்?
நீட்டு போக்கா வரும்.
ஓ, நல்லா இருக்கும்.
பல்லாடு ரகம் கிடையாது.
குட்டியில நீள வாழை இருக்கு.
நீள வாங்க இருக்கும்.
அதனால வாங்கிட்டீங்க.
அதனால வாங்கிட்டு பெட்டை குட்டி வாங்கியிருக்கோம் வளர்ப்புக்கு வேண்டி.
ஓ, அப்போ ஓ வர்க்க மாதிரி எடுக்க போறீங்களா?
வளர்ப்பு. ஆமா, இனப்பெருக்கம் பண்ண.
இவ்வளவு தீவனம் இங்கனால எப்படி?
தீவிர நம்ம மேய்க்கிறது தான், மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல் தான். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி சொன்னாங்க உங்ககிட்ட?
நெருக்கடி ஓவர் சந்தை, கூட்டு ரொம்ப, ஆடுகள் விலைவாசி அதிகமா இருக்கு.
கூட்டம் ரொம்பயா? உங்க மதிப்பு எவ்வளவுக்கு காணும்?
ஒரு 4 ரூபா போகும், 4 ரூபா போகும் குட்டி. நான் 3 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வீரப்பெருஞ்செல்வி கோயில் கொடைக்கு தான்.
என்னைக்கு கோயில் கூட?
சனிக்கிழமை 6 ரூபா சொன்னாங்க, 5 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
5500 ரூபா. அவ்வளவுதான் பட்ஜெட்டா இருந்ததுன்னா.
அவ்வளவுதான் பட்ஜெட்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
5 கிலோ வரும்.
இப்படி சின்ன குட்டி கிடைக்காத அவ்வளோ ஆட அடுத்த ஒண்ணு ஒண்ணு இருக்குது.
வருது.
கரை இருப்பு.
ஆமாம், ஒரு 4 நாள் இருக்கும்.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் குட்டி?
4 நாள் இருக்கும்.
என்ன காரணம் இப்படி பொடிய குட்டி வாங்கிட்டு போறீங்க?
அதுக்கு வீட்டில் உள்ள ஒரு குட்டி, ஒரு குட்டி இறந்து போச்சு. அதனால அந்த குட்டி வாங்கிருக்கோம்.
அதுல பால் நிறைய இருக்குதோ?
அதில் பால் இருக்கு. அது குட்டி 9 பேர் இல்லைண்ணா.
இதை கொண்டு சேர்க்கறதுக்கு நீங்க என்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்க?
பால் மேலே பீசி தேய்ச்சோம்னா குட்டி சேர்த்து விடும். அந்த வாடை வந்து தான் வாடைன்னு சொல்லி சேர்த்து விடும். இல்லைன்னா யூரின் சேர்த்தா தான் குட்டின்னு சேர்த்து விடும்.
ஓ, அப்படி செய்யணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒதுக்கும்.
இல்லாட்டா ஒதுக்குவோண்ணா. என்ன ரக குட்டிகள்?
இது வந்து சும்மா சாதாரண குட்டி.
சாதாரண குட்டி தானே. ஏதோ தாயோட பார்த்து வாங்கினீங்களா?
இல்லை, தாயெல்லாம் பார்க்கல, குட்டி மட்டும் வச்சிருந்தா.
குட்டியை மட்டும் வச்சிருந்தாரோ? எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்ல?
1500 சொன்னார். 1000 ரூபான்னு கொடுத்து பிடிச்சி வந்துட்டேன். சரி, குட்டி 9 பேருன்னு பிடிச்சி வந்தேன். அந்த குட்டி வீட்டில் இருக்க குட்டி. சந்தையிலேயே குட்டி ஃபுல்லாமே ரேட்டு கூட தான். சௌரியமாகவே குட்டி வரல.
என்ன காரணம் நினைச்சு விலை குண்டமா இருக்கா?
எல்லாம் அந்த மே மாதம் லீவு, கோயில் கூட திருவிழா வரும். அதனால குட்டி ஃபுல்லாக ரேட்டு கூடிடும்.
ஓ, இனிமே ஃபுல்லா விலை ஏறதான் செய்யும்.
ஆமாம்
வச்சிருக்கவங்க விற்க வரலாம். நானே வித்தா லாபம்.
ஆமாம், வித்தாலும் ஆகும்.
செவலகரம் தான் வேணும்னு வந்தீங்களா?
இல்லைண்ணே, வேற என்ன பிடிச்சி போகலாம். சரி, குட்டிக்காண்டி ஒரு கலர் பிடிச்சி போகணும்னு பிடிச்சி போயிட்டேன்.
நேர்மையிலேருந்து வரோம்ண்ணே.
சேர்மாதேவியில இருந்து. என்ன தேவைக்காக?
கோயிலுக்குண்ணே, ஒரு வாரம் செவ்வாழமை.
ஒரு வாரம் தான் இருக்கும்.
ஆமாண்ணே.
சின்ன சைஸ் எல்லாம் வேணும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆமாண்ணே, ஒரு 7 கிலோ 8 கிலோ இருந்தாலும் போதும்னு வாங்கணும்ண்ணே.
எத்தனை? 8 கிலோ இருக்குமா?
இது ஒரு 7 கிலோ இருக்கும்ண்ணே.
7 கிலோ மதிப்பு உங்க மதிப்பு.
ஆமாம்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
9500 சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு குறைச்சிங்க?
8 ரூபாய்க்கு வாங்கணும்ண்ணே.
8000 ரூபா, 1500 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
எப்படி பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே. இப்போ 10 ரூபா 11 ரூபா சொல்லுவாங்க. நான் ஒரு 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
கம்ப்ளைண்ட் இல்லாம
ஒரு ஒச்சம் கிடையாதுண்ணே. குட்டி நல்லா இருக்குண்ணே.
நல்லா செக்அப் பண்ணீங்களா?
ஆமாண்ணே. இது ஒரு 4 மாசம் குட்டி, இல்லை 5 மாசம் குட்டி இருக்குண்ணே.
5-6 மாசத்துல 10 ரூபா 8 ரூபா ரேஞ்சுக்கு வளர்ந்துருதுண்ணா.
ஆமாண்ணே. ஆமா, இது கலர் தான் மதிப்பு.
கருப்பு கலர் இல்லாம சாதாரண கலர்ல வாங்கினா எவ்வளவு ரேட் வருது?
அது 8 ரூபா சொல்லுவாங்களே.
அப்படியா?
ஆமா, 7 கிலோ இருக்கு, 6 கிலோ இருக்கு, 8 ரூபா சொல்லுவாங்க.
கருத்த கடாய்கள் வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து இப்போ வந்திருக்கு, பரவாயில்ல.
நிறைய வந்திருக்கா?
ஆமா, நிறைய வந்திருக்கு.
நான் வாங்குறவங்க வரலாமா?
ஆ, வரலாம், வந்திருக்கு.
செழிப்பா வந்திருக்கா? பெரிய பெரிய கடாயெல்லாம் இருக்குதா கருப்பு?
ஆமா, அது கூட கலர் கிடையாது வந்திருக்கு, பெரிய பெரிய கிடையாது.
திருவனந்தபுரம் கோயில் கொடைக்கு வைகாசி மாதம் ரெண்டாவது செவ்வாய்.
என்னைக்கு கோயில் கூட? இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ஒரு மாதம் 40 நாள் கிட்ட இருக்கு.
கோயில் கூடைக்கு எல்லாரும் கருப்பு தான் வாங்குவாங்க.
இல்லை பழத்து குட்டி வெட்டலாம்.
அப்படியா?
நம்ம செங்குட்டி பழத்து குட்டிலாம் வெட்டலாம். சரி.
செம்மறி தான் கொடுக்கணுமா?
ஆமாம்,
என்ன சாமி என்னாச்சு அது?
முப்பிடாதி அம்மன் கோயில்.
வருஷம் வருஷம் செம்மறி கொடுப்பீங்களா?
இல்லை 2 வருஷத்துக்கு இருக்க. 12,000 சொன்னேன், 10,500 ரூபா.
எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்கு?
விலை கடுமையான விலை, வேலை சரியான விலை.
பரவாயில்லையா?
விலை குறைக்கவே மாட்டேங்காங்க.
குறைக்க மாட்டேங்காங்களா?
ஆமாம், எங்களுக்கு வரைக்கும் 9,000க்கு காணும்.
இது எவ்வளவு காணும் உங்க மதிப்பு? அப்போ
1500 ரூபா கூட தான் இது.
கோயிலுக்கு அதனால வாங்கிட்டு போறீங்க.
கோயிலுக்கு கண்டிப்பாக தேவை, ஆமாம்,
என்ன ரகம் என்னாச்சு? எட்டயபுரமா நாடா?
இது நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி. ஒரு வயசு இருக்குமா?
ஆமாம், பல்லு ரெண்டு. ஆமாம், ஒரு வயசு தான் இருக்கும்.
இது கோயில் கிடைக்கணும் எசிக்கமைக்கு.
செங்குட்டியா இல்லாட்டா கலர் இருக்கா? இல்ல செங்குட்டி தான்.
செங்குட்டி. செங்குட்டி ஆமாம், 22 ரூபா சொன்னா 18 ரூபா வாங்கியிருக்கு.
18. எத்தனை கிலோ கறி இருக்கும் அது கறி மதிப்புக்குன்னா?
இது ஒரு 17 18 கிலோ இருக்கும். அது கூப்பிட்டா வரோம் அப்படி அந்த மாதிரி இருக்கு.
ஒரு நாள் பின்னால வருதோ இப்பவுமே பழகிட்டுனா.
பின்னால வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோபால சமுத்திரம் அருமையான எட்டயபுரம் குட்டி. என்ன காரணம் இப்போ வாங்குதியா? பக்ரீத் நெருங்கிட்டா?
இது வந்து வழக்கத்தான் இப்போ கோயிலுக்கு.
கோயிலுக்கா?
ஆமாம், அம்மன் கோயிலுக்கு வழக்கம். ஆமாம், சித்திரை சித்திரை மாதம், சித்திரை வைகாசியில் ஆமாம், 12 ரூபா சொன்னாங்க, நான் 10 ரூபா எடுத்து வாங்கி.
கோயில் ஃபங்க்ஷன் எப்போ? எவ்வளவு நாள்? ஒரு மாசம் வளர்த்து கொடுப்பீங்க. 10,000 ரூபா. எப்படி பரவாயில்ல?
ஆமாம், விலை சூட்டாக தான் இருக்கு.
விலை எப்படி இருக்கு? என்ன காரணம் எட்டயபுரம் குட்டி வாங்குதீங்க?
இது கொஞ்சம் வாய்ப்பா நல்லா வளரும், நல்லா வாய்ப்பா.
டக்குன்னு உண்டாயிரும்.
ஆமாம், அதுக்கு தான்.
வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடக்கு?
வீட்டில் ஒரு 4 வெள்ளாடு கிடக்கு, 2 செம்பரு குட்டி கிடக்குது மாதிரி, அது கூட சேர்த்து வந்து வளர்க்கத்தான்.
அரியநாயபுரம்.
இது செங்குட்டியா இல்லாட்டா கலர் குட்டியா?
கலர் குட்டி தான்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
சடங்கு வீடு. சடங்கு வீட்டுக்கு மருமக சடங்கு.
அப்படியா?
ஆமா, ஆமா, செம்பிளி தான் வாங்கணும்.
அதுக்கு செம்மறி தான் வாங்கணும். அப்படி எதுவும் இருக்குதா?
பொங்கி போட செம்பிளி தானே.
வெள்ளாடு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
இங்க எங்கேயுமே செம்பிளி தான் கொடுப்பாங்க பொங்கி போட.
தமிழ்நாடு ஃபுல்லா.
ஆமா, இது 17,000 சொன்னாங்க, 14,000க்கு வாங்கியிருக்கோம்.
14. எத்தனை கிலோ கறி எதிர்பார்த்தீங்க?
இது ஒரு 17 கிலோ 18 கிலோ இருக்கும்.
உங்க பட்ஜெட் 15குள்ளதான் இருந்தோம். சரி, என்ன ரகம்? நாடு தானா?
நாட்டு கிடாய் தான். கை வளர்ப்பு குட்டி,
நாட்டுக்கிடாய். நல்லா வளர்த்துருக்காங்களா?
நல்ல வளர்ப்பு இருக்கு.
வயசு எப்படி என்னாச்சு இதுக்கு?
பல்லே போடல, நல்ல வளர்ப்பு இருக்கு.
நல்லா வளர்த்துருக்காங்க. அப்போ
நல்லா அதான் பிடிச்சிருக்கு. வாங்கிதான்.
பிடி எப்படி இருக்கு? பின்னால பிடிச்சு பார்த்தா ஒப்புன்னு இருக்குண்ணே.
குட்டி நல்லா இருக்கு பாருங்க, பட்டு மாதிரி இருக்கு.
அப்படியா?
திருவண்ணாமலம் புதுத்தெருவு கோயில் கொடை விழா.
சுத்த கருப்பு.
கருப்பு ஒன்று ஒத்த மரப்பு ஒன்று. இது கருங்கடா நல்ல சித்த கருப்பு.
சுத்த கருப்பு. கம்ப்ளைண்ட் இல்லையா? பாத்தீங்களா? செக் பண்ணீங்களா?
அதெல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் பார்த்தாச்சு, நல்லா பார்த்துட்டான்.
நல்லா பாத்தீங்களா? உருட்டி பிரட்டி எல்லாம் பார்த்தாச்சு.
ஆமாம், அது ஒத்த மரப்பு, அடியில் ஒத்த மரப்பு வெள்ளை.
அது ஓ, அடியில வெள்ளை. ஓகே, எத்தனை கிலோ கறி இருக்கா? 20 கிலோ வருமா? தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் உள்ளூர் தானா?
ஆமா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வீட்டில் குர்பானி கொடுங்க. குர்பானி கொடுங்க.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
வீட்டில் ஃபங்க்ஷன், அதனால வாங்கி.
அதான் என்னைக்குங்க?
அடுத்த வாரம்.
அடுத்த வாரம்.
14 ரூபா சொன்னாவோ, 9,500க்கு முடிச்சிருக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்குமா? கறின்னு
கறின்னா ஒரு 12 13 கிலோ இருக்கும்.
போதுமா?
ஆ போதும்.
அந்த பட்ஜெட்ல வந்தீங்களா?
ஆ.